செஸ்டில் லெஃப்ட் சைடில் வலி, சிலருக்கு ரைட் சைடில் வலி. ரைட் சைடில் வலி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக பயப்படுறாங்க, லெஃப்ட் சைடுனா தான் ஓவராக பயந்துக்கிறீங்க. செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ லெஃப்ட் சைடில் வலி, இல்லை காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு ஸ்டர்னமில் அடியில் ரிப்ஸில் சைடு ரிப்ஸில் வலி, இந்த இடத்துல எல்லாம் வலிக்கிறது, தொண்டையில் இந்த பின்னாடி, அப்புறம் அண்டர் ஆர்ம்ஸில் இந்த வலி, அதோடு சேர்த்து பால்பிட்டேஷன் டக் டக் டக்குன்னு இதய துடிப்பு அதிகமாக அடிக்கிறது, இதோடு சேர்த்து மூச்சு விட கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது, வேர்த்து போகிறது. இதில் ரொம்ப பயந்துட்டு நிறையா இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி எடுத்து அதையே மனசில் நினச்சிக்கிட்டு டாக்டர் வந்து இந்த பக்கமே வர வேணாம், உனக்கு இதய நோய் கிடையாதுனாலும் திரும்ப திரும்ப போகிறீங்க. ஒரு இசிஜி எடுத்தால் பரவாயில்ல, அது வந்து செக் பண்ணுறதுக்காக பயத்தில் எடுத்துக்கிறீங்க. 30-40 இசிஜி எடுத்தால் அது கொஞ்சம் அறியாமையில் செய்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்ண வேணாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி வலி 95% ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலியாக இருக்குது. ஜஸ்ட் மசில் பெயினாவோ இல்லை இன்ஃப்ளமேஷன் உள்ள நீர் கோர்த்துருக்கிறதாவோ இருக்குது. நம்மளோட மன அழுத்தம், சோகம், போர் அடிக்கிறது, இல்லைன்னா ஒரு நெகட்டிவ் எதிர்மறை எண்ணம், இல்லை போட்டிக்குள்ள இது மாதிரி நிறைய அழுத்தங்கள்னால அது மூளையிலிருந்து ஸ்பைனல் கார்டில் தான் கண்டக்ட் ஆகுது. இப்போ கோவம் வந்து ஓங்கி டேபிளை தட்டினா கோவம் வந்தது மூளை, ஓங்கி டேபிளை தட்டினது ஸ்பைனல் கார்டு. மூளை கட்டளை போடுறதோட ஆர்டர் போடுறதோட சரி, அதை செஞ்சு முடிக்கிறதெல்லாம் ஸ்பைனல் கார்டு தான். ஸ்பைனல் கார்டில் 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல் செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடில் இருக்குது. அதில் ஸ்பைனல் கார்டு மிதந்துட்டுருக்கு. அந்த கெமிக்கல்ஸ் மூளை சொல்கிறத உணர்ந்து செயல்படுத்தும். ஒரு நெருப்பு சுட வருது ஓடுன்னு மூளை சொன்னால் அந்த இடத்த விட்டு இப்படியே ஓடிடுவோம். அந்த ஓடுறது ஸ்பைனல் கார்டு தான். அதனால தான் ஸ்பைனல் கார்டு தான் ஃபஸ்ட்டு ஆர்கன் அஃபெக்ட் ஆகிறது. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, அடல்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்தே ஸ்பைனல் கார்டில் அந்த மன அழுத்தத்தினால, ஒரு சோகத்தினால, ஒரு போர் அடிக்கிற லைஃப்னால, எதிர்மறை எண்ணங்கள்னால அங்கே போயிட்டு வலியை ஒரு பக்கம் தலைவலியாவோ, செஸ்ட் பெயினாவோ, பிரெஸ்ட் பெயினாவோ, இல்லை சிலருக்கு இம்பேலன்ஸ், தலை சுத்தல், வாமிட் வர மாதிரியோ, இல்லை நான் சொன்ன மாதிரி சிம்டம்ஸோ, இல்லை ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரெபீசியஸ் கழுத்தில் வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டர் ட்ரெபீசியஸ் மசில்ஸில் வலியாவோ, காதுக்குள்ளே ஊன் டினிட்ட சவுண்டாவோ, இந்த மாதிரி இதுக்குள்ளே எல்லா சிம்டமும் இருக்காது. இதுக்குள்ளே 3-4 சிம்டம் வர வச்சு ரொம்ப உங்களை கஷ்டத்துக்கு உட்படுத்திடுது. நீங்கள் இதுதான் நோயின்னு தெரியாமல் வேறு நோயின்னு நினச்சி பல்வேறு முறை நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்துக்கிட்டு ரொம்ப சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த நோய்க்கு ப்ராப்பரான எக்ஸசைஸ் இருக்குது, அது செஞ்சாலே சரியாயிடும். சில எக்ஸசைஸ் இன்றைக்கி மோனிஷா சொல்லி கொடுப்பாங்க.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒரு 2 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை வந்து நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா ஹெட்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த ரெண்டு ஃபிங்கரையும் மட்டும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி மேல் தலையில் வச்சுட்டு ரெண்டு எல்போவையும் உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வரப்போ நெக்கை கீழே டவுன் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு எல்போவை உள்ளே கொண்டு வந்து 10 செகண்ட். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நல்லா வெளியே கொண்டு போயிட்டு 10 second. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Then relax. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இது ஒரு எக்ஸசைஸு. இதை மாதிரி நீங்கள் வீட்டில் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். செகண்ட் எக்ஸசைஸு, இந்த ரெண்டு ஹேண்டையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓரளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே தூக்கணும். தூக்கி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. தென் கீழே கொண்டு வந்து ரிலாக்ஸில் 10 second. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So sir சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கலாம். 7 repetition plus 7 repetition.
இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது டோட்டலாக க்யூர் ஆகும்னு கிளைம் பண்ணல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி chest pain, vertigo, breast pain, palpitation இருக்கிறவங்க நீங்கள் ஒரு எந்த உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.